அந்த காலத்துல பாடல்கள் எல்லாம் பாடல்களாக அல்ல, பாடங்களாக அமைஞ்சது. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, ஆத்தூருக்கு செளிச்சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணியை ஏத்தம் கொண்டு இறைச்சு ஊத்து செல்ல கண்ணு, கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லால விட்டு, டேய் என்றா பல்ல காட்டுற, தண்ணி நல்லா இறைச்சு ஊத்து, கருத நல்லா விளைய வச்சு மருத சில்லால விட்டு அறுத்து போடு களத்து மெட்டில் செல்ல கண்ணு, அதை அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, பொதிய ஏத்தி வண்டியிலே, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. ஏன் அம்மா கையில் கொடுக்க சொன்னேன்? அவதான் 600 ஆக்குவா. பொண்டாட்டி கையில் கொடுத்தா 100 பத்தாக்கிடுவா. ஆசைங்க இந்த காலத்துல. எனக்கு தெரிஞ்ச எங்க அம்மா நாலு புடவைக்கு மேல பொட்டியில் இல்லை. நல்ல நாள் பொல்லா நாள்னா அந்த நாலு புடவை தான் மாற்றி மாற்றி கட்டுவா. இப்போ 7 அடிக்கு பீரோ வாங்கி கொடுத்துருக்குற, நாலு ரேக்கில் மூணு ரேக்கில் அவ புடவை தான் இருக்குது. எது எதுக்கெல்லாம் சேலை எடுக்கிறா தெரியுமா? அக்குருமம் நடக்குதுங்க. மாசம் மாசம் நோம்பி வராமையா இருக்கு. சித்திரை பிறந்தா சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு சேலை, வைகாசி பிறந்தா விசாகத்துக்கு ஒரு சேலை, ஆடி பிறந்தா மஞ்சனத்துக்கு ஒரு சேலை, ஆடி நோம்பிக்கு ஒரு சேலை, ஆவணி அவிட்டத்துக்கு ஒரு சேலை, புரட்டாசி பெருமாளுக்கு ஒரு சேலை, ஐப்பசி தீபாவளிக்கு சேலை, கார்த்திகை தீபத்துக்கு சேலை, மார்கழி உற்சவத்துக்கு சேலை, தை பொங்கலுக்கு சேலை, மாசி மகத்துக்கு சேலை, பங்குனி உத்தரத்துக்கு சேலை. எனக்கு இருக்கிறது நாலே வேட்டி தான். இதைத்தான் மாற்றி மாற்றி கட்டுறேன். இவ என்ன பண்றா, எத்துறதுல ஆள் முக்கால் அடி தான் இருப்பேன். இவளுக்கு எத்துறதுல இந்த பீரோ மேலே சேலை வச்சுக்கிறது. நம்ம வேட்டி நம்மளுக்கு ஆம்பளை எத்தனை சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த அடித்தட்டு தான் ஆம்பளைக்கு. இன்னும் அடித்தட்டுல இருந்து வெளியே வரல. இவ காலை வச்சு வச்சு வேட்டி மேலே காலை வச்சு மேலே ஏறி எடுக்கிறது. நாம் எங்காலும் அவசர ஆபத்தும்னு வேட்டி பார்க்காத எடுத்து கட்டிட்டா பார்க்குறோம் சொல்ற மஞ்சம் பொண்டாட்டிட்டு உதச்சிருப்பாளாட்டு இருக்கதா பூரா கால் தடமா தெரியுது.